புத்தாண்டு கொண்டாட்டங்களை வெளிநாடுகளில் மகிழ்ச்சியாக கொண்டாட டாலிவுட், பாலிவுட் நட்சத்திரங்கள் மும்பை விமான நிலையத்தில் வரிசை கட்டி நிற்கின்றனர். இன்னொரு புறம் சிலர் சமூக ஊடகங்களில் தங்கள் ரசிகர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். தி ராஜா சாப் படத்தின் ப்ரீ ரிலீஸ் நிகழ்வில் தோன்றிய நடிகை மாளவிகா மோகனன் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக வெளிநாடு செல்லும்போது விமான நிலையத்தில் காணப்பட்டார். நாகினி சீரியல் மூலம் தெலுங்கு ரசிகர்களிடையே பெரும் ரசிகர் வட்டத்தை பெற்ற மௌனி ராய் புத்தாண்டுக்காக வெளிநாடு புறப்பட்டுச் செல்லும்போது விமான நிலையத்தில் ரசிகர்கள் மத்தியில் தோன்றினார். புட்டபொம்மா நடிகை பூஜா ஹெக்டே தளபதி விஜயுடன் நடித்துள்ள ஜனநாயகன் படத்தின் மீது மிகுந்த நம்பிக்கையுடன் இருக்கிறார். விஜய்க்கு இது கடைசி படம் என்பதால் இந்த படத்திற்கு பெரிய எதிர்பார்ப்புகள் உள்ளன. தனது நடிப்பால் ரசிகர்களை கவர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸில் வேகமாக முன்னேற வேண்டும் என்று பூஜா நினைக்கிறார். ஸ்டார் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கிய கூலி படத்தில் ஆமிர்கான் சிறப்பு தோற்றத்தில் நடித்துள்ளார். தற்போது ஆமிருடன் மேலும் ஒரு படத்தை இயக்க லோகேஷ் தயாராகி வருகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளது.